அபி ராகவ் ரெண்டு பேருமே கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ அபி யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக இவர் நமக்கு பர்த்டே வந்து விஷ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே போகிறாங்க. போயிட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க. அப்போ ராகவ் பேரும் சேர்த்து சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, என்ன பார்க்குறீங்க, ஏன் உங்கள் பேர் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. உள்ளே போயிட்டு அர்ச்சனை பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்டோடனே அப்படி யோசிக்கிறாங்க அபி, என்ன பண்ணுறது, எப்படியாவது இவருக்கு ஞாபகப்படுத்தணும், கண்டிப்பாக இவர் எனக்கு விஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் எடுத்து செட் பண்ணுறாங்க. ஃபோன் அடித்தா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்கிற மாதிரி செட் பண்ணிவிட்டு ஃபோன் அங்கேயே வச்சுட்டாங்க. வச்சுட்டு கொஞ்சம் தூரம் போகிறாங்க. ஐயோ என்னங்க என்னோடய ஃபோனை காணோம், எங்கன்னு தெரியல, உங்களோட ஃபோன்லேருந்து நீங்கள் பண்ணுங்க, நான் எங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. பார்த்தா ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்குது. போயிட்டு ராகவ் எடுக்கிறாரு. எடுத்துட்டோடனே என்ன என்ன ரிங் டோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி கேட்குறாங்க. அப்படியாவது ஹாப்பி பர்த்டே டு யூன்னு சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக அப்படியே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதுவா உன்னோட ஃபோன்லேருந்து ரிங் டோன் வந்தது அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாரு. ஆனால் அந்த ஜெயிலர் ரொம்ப மோசம், கொஞ்சம் கூட ஒரு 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 இதுவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க, பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் அப்படியே போகிறேன், உன்னை கீழே இறக்கி விட்டுட்டு போகிறேன், நீ உள்ளே போ, நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. என்ன ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு வேலை இருக்குது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே போகிறாரு. விட்டுட்டு விட்டுட்டு போனோடனே அப்படியே பார்க்குறாங்க அபி, கண்டிப்பாக திரும்பி வர வந்து சொல்வாரா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக காரையே பார்க்குறாங்க. கார் அப்படியே ரிவர்ஸ்லேயே வருது. வந்தவுடனே என்னங்க ஏதாவது மறந்துட்டீங்களா, சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தா அர்ச்சனை தட்டை நீ மறந்துட்டு போகிற, எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ஆமாம் இதெல்லாம் கரெக்டாக ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, எதை சொல்லணுமோ அதை மட்டும் மறந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவமாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. நானும் நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு ஒரு விஷ் பண்ணணும்னு அவருக்கு தோணவே இல்லை. நீ ஏன் நீ ஏன் அபி இப்படி யோசிக்கிற? ஆ அந்த அவர் ஒரு ஜெயிலர்னு உனக்கு தெரியும், அவருக்கு ஒரு நல்ல மனசே கிடையாது, அவர் விஷ் பண்ணணும்னு எதுக்காக இப்படி எதிர்பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபி தானாகவே பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. நான் என்ன ஜெயிலரா, அவர் மாதிரி கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லாமல் இருக்கிறதுக்கு? நான் அபி, எனக்கு எல்லாமே இருக்கும், இவங்க விஷ் பண்ணோம் அவங்க விஷ் பண்ணோன்னு எல்லாமே எனக்கு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே முருகரை பார்க்குறாங்க. அங்கே அங்கே குட்டி முருகர் சிலை இருக்கு, அப்படி கிட்ட போய் பேசுகிறாங்க. முருகா பாத்தியா முருகா என்ன நடக்குதுன்னு, ஏன் முருகா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்த, எனக்கு இவரை சுத்தமாக பிடிக்கவே இல்லை, ஒரு ஜெயிலர்கிட்ட எதுக்காக எனக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்ச, எனக்கு இப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, ஒரு விஷ் கூட பண்ணவே மாட்டாரு, நானும் எப்படி தெரியுமா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், இப்போ சொல்வாரா அப்போ சொல்வாரான்ட்டு, ஆனால் அவர் ஒரு வாயை கூட திறக்கவே மாட்டாரு. எனக்கு இப்படி ஒரு கல்யாணம் வேண்டாம் முருகா, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா, எங்கள் அம்மா அப்பா அக்கா எல்லாருமே சேர்ந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு எதுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராகவ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ உங்களை மீட் பண்ணுறதுக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. உள்ளே வராரு. ஆ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்க முருகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காரு.
நான் வந்துட்டு பழனியில் கடை வச்சுருக்கேன், அது மட்டும் இல்லை இப்போ ரெண்டாவது கடை நான் திறக்க போகிறேன், நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. கா கண்டிப்பாக நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இதில் பிரசாதம் இருக்குது, இதில் ஒரு கிஃப்ட் மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாரு, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே ஆகாஷ் வராரு. வந்தவொடனே வாங்க முருகா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் கேட்குறாரு. நான் ரெண்டாவது கடை திறக்க போகிறேன், அதுக்காக நான் வந்து உங்களுக்கு இன்வைட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ கண்டிப்பாக நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அங்கேருந்து அவங்க போகிறாரு. போனவுடனே அந்த கிஃப்ட் அப்படியே எடுக்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு, பார்த்துட்டு அப்படியே வச்சிடறாரு ராகவ். மறுபடியும் எப்பவும் போல ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. ஆகாஷ் வந்து சொல்கிறாரு, ராகவ் நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? இன்னைக்கு அபியை பார்க்கறதுக்காக அவங்க அம்மா அப்பா வீட்டிலேருந்து எல்லாருமே வராங்க, நாமெல்லாம் இல்லைன்னா நல்லா இருக்காது, சரியா வா போகலாம், நீ லேப்டாப்பை மூடிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. ஆ சரின்னு சொல்லிட்டு மூடிட்டு அந்த கிஃப்ட்டை பேக்கில் வச்சுக்கிட்டு அப்படியே ராகவ் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாருமே இருக்காங்க. அப்போ அஞ்சலி பார்க்குறாங்க அந்த கிஃப்ட்டை. என்னது இது? ஓ நீ வந்து அபிக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கியா, இன்னும் நீ கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. இங்கே பாரு ராகவ், கிஃப்ட் வாங்கிட்டு வந்தால் மட்டும் பத்தாது, நீயே அபி கிட்ட கையில் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எதுவுமே பேசவே முடியல ராகவால். அந்த அந்த கிஃப்ட்டை எடுக்கிறாரு, எடுத்து கொடுக்குறாரு. ஐயோ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஆர்வமாக அப்படியே பிரித்து பார்க்குறாங்க. மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம். ஆகாஷ் வீட்டுக்குள்ளேயே பயங்கரமாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காரு. அங்கே வந்து அனு பார்க்குறாங்க, என்ன இப்படி டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, எப்போவுமே அம்மாக்கும் ஒய்ஃபுக்கும் நடுவில் சண்டை வந்தால் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் ஏன் உங்கள் அம்மாவை திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. என்ன அனு பேசுகிறீங்க, நீங்கள் பேசுறதுல நியாயமாக இருந்தது, அதனால தான் எங்கள் அம்மா மேலே எனக்கு ரொம்ப பாசம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் அவங்க அடமெண்ட்டாக இருக்காங்க, அதுதான் எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் கேட்டேன், அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அதனால தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அனு அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க அனு, நீங்கள் எப்போவுமே கரெக்டாக தான் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், உங்களை ரொம்ப எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் என்ன ஸ்வீட்லாம் பண்ணியிருக்கீங்க பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை இல்லை அது எப்போவுமே எங்கள் வீட்டில் பண்ணுவோம், அபிக்கு பர்த்டேனா கண்டிப்பாக அங்கே ஸ்வீட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் அம்மா சொன்னது எல்லாத்தையுமே நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க சரியா, உங்களுக்காக நான் இருக்கேன், என்னை நம்பி நீங்கள் இருக்கீங்க, உங்களை நம்பி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். அனு அப்படியே சிரிக்கிறாங்க. அப்பா பாப்பா இந்த மாதிரி சிரித்தாலே போதும் அனு, எப்போவுமே உங்கள் கூடயே நான் இருந்துருவேன், உங்கள் சிரிப்பை பார்த்துக்கிட்டே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அபி கிஃப்ட்டை அப்படியே பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது ராகவ் யோசிக்கிறாரு, நான் இந்த கிஃப்ட்டை வாங்கவே இல்லை, ஒருத்தர் வந்தார் இந்த கிஃப்ட்டை கொடுத்தாரு, அதை நான் எடுத்துகிட்டு வந்தேன், கடைசியில் அஞ்சலி அக்கா இது நான் தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அபிகிட்ட எடுத்து கொடுக்க சொல்லிட்டாங்க. என்ன இருக்கும் அதில்? சரி பிரித்து பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக ஒரு கோயிலேருந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரு, அதில் முருகர் ஃபோட்டோவோ இல்லை ஏதாவது ஒன்று அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போ அஞ்சலி அக்கா கேட்பாங்களே, என்ன ராகவ் நீ கிஃப்ட் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு ராகவ்.